வணக்கம், என் பேர் நந்தினி கங்காதரன். என்னோட roll number zero zero four. நான் மகிழ்ச்சி எஃப்எம் கோல போட்டியில் ஒன் ஆஃப் the participant. எனக்கு இந்த தடவை தேர்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. அதுக்கு மகேந்திரன் சாருக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ட்ரெடிஷ்னல் கோலத்துக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரமாக நான் இதை நினைக்கிறேன். எல்லாரும் வந்து குரூப்பில் வந்து ரங்கோலிஸ் போடுறாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக போடுறாங்க. ஒருத்தர் போடுறது பார்த்துட்டு அடுத்து பார்த்தா அது அதை விட இன்னும் சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாருமே போடுறாங்க ரங்கோலிஸு. இந்த ட்ரெடிஷ்னல் கோலம் யாருமே போடுறதே இல்லை. ஸோ நமக்கு அதுக்கு ப்ரைஸ் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்லாம் தோணுச்சு. ஆனால் என்னென்னா கம்பி கோலத்தையும் என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில பேர் இருக்காங்க. அதையும் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ரங்கோலிஸ் பக்கம் போகாமல், எனக்கு போடவும் தெரியாது, ரங்கோலிஸ் வராது, வெறுமனே ட்ரெடிஷ்னல் கோலம் இந்த கம்பி கோலம் மட்டும்தான் நான் போடுவேன். இது வந்து நான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். என்னோடய என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சின்னது. அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டாட்ஸ் மட்டும்தான் வைக்க முடியும். அது கிட்ட கிட்ட தான் வைக்க முடியும். கொஞ்சம் தூரமாலாம் வச்சேன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் டாட்ஸ் வைக்கலாம், அவ்வளோதான். அதுக்குள்ளே என்ன வருமோ அந்த கோலத்தை மட்டும்தான் என்னால் செலக்ட் பண்ணி போட முடியும். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இந்த எஃப்எம் சேனல் வந்து எப்படி எனக்கு தெரியும்னா, இந்த மகிழ்ச்சி எஃப்எம் குரூப்பில் ரேணுகான்ற ஒரு கண்டஸ்டன்ட் வந்து எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி கோல போட்டி நடக்குது, நீ அதில் ஜாயின் பண்ணு, உன்னோட கோலம் ரொம்ப நல்லா இருக்குது, நீ போட்டால் உனக்கு ப்ரைஸ் கிடைக்கும் கட்டாயமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை என்கரேஜ் பண்ணாங்க. அதனால நான் இதில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண் நான் ஆக்சுவலாக த்ரீ இயர்ஸாக இந்த ரங்கோலி இப்போ ஃப்ளாட்டில் இருக்கிறதால த்ரீ இயர்ஸாக தான் நான் போட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் போடலை. ஃபஸ்ட் இயர் நான் இந்த மாதிரி ஒரு கோலப்போட்டி நடக்கிறது எனக்கு தெரியாது. இந்த செகண்ட் டைம் வந்து ஃபஸ்ட் டைம் போட்டதை வச்சு இவங்க வந்து உன்னையும் ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லிங்க்கை கொடுத்ததால நான் ஜாயின் பண்ணேன். ஸோ அந்த ஜாயின் பண்ணதில் எனக்கு இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப பெரிய சர்க்கிளாக இருக்குது. நான் அதுக்கு முன்னாடி வந்து என்னோட வச்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் மட்டும்தான் தெரியும், ரிலேட்டிவ்ஸ்க்கு தெரியும் நான் நல்லா கோலம் போடுவேன்றது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊரில் இருக்கவங்களும் எனக்கு வந்து தனியாக மெசேஜ் போடுறது, அது இப்படி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடச்சிட்டாங்க. நிறைய பேரோட விஷஸ்ஸு பிளெஸ்ஸிங்ஸு எல்லாமே இருக்கிறதால நான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு நான் மகிழ்ச்சி எஃப்எம்க்கு தான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கணும். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது வார்த்தையால் சொல்ல முடியாது. ஏன்னா ட்ரெடிஷ்னல் கோலத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்குன்றதே எனக்கு ரொம்ப சரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். யாருமே போட மாட்டேங்கிறாங்களேன்ற வருத்தமும் எனக்கு இருக்குது. என் காலேஜ் குரூப்பில் வந்துலாம் சொல்லுவாங்க, நீ கிளாஸ் எடுக்கலாமேன்னு. யாருமா கற்றுக்கிறா இந்த நா இந்த இந்த நாட்களில் வந்து எல்லாருமே ரங்கோலி தான் போட கற்றுக்குறாங்க. யார் கற்றுக்க ரெடியாக இருக்காங்க? மொரோவர் இதுக்கு எப்படிப்பா கிளாஸ் எடுக்க முடியும்? இண்டி அவங்களோட இண்டிவிஜுவல் இன்ட்ர இன்ட்ரெஸ்ட்டு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சின்ன வயசுலேருந்தே இதை போட்டு போட்டு பழகினா மட்டும்தான் முடியும். எங்கள் அம்மா வந்து ரொம்ப நல்லா கம்பி கோலம் வரைவாங்க. எங்களோட அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா வரண்டால ஃபுல்லாக கம்பி கோலம் போட்டுட்டு அதில் அப்பா வந்து பெயிண்ட் மூலமாக போடுவார். ஸோ அந்த கோலம் மேலும் மேலும் அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நானும் அந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி அது நான் போட ஆரம்பித்தேன் அது மேலே. ஸோ அதில் போட்டு போட்டு பழகி எனக்கு வந்து இந்த மாக்கோலம் போடுறது ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் ஒரு ப்ராக்டிஸ், அதில் ப்ராக்டிஸ் பண்ணதால தான் என்னால் இதில் ரொம்ப அழகாக போட முடிஞ்சதாக நான் நினைக்கிறேன். இந்த மகிழ்ச்சி எஃப்எம்ல வந்து நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. பரிமளா மேம் அவங்க நான் நினச்ச அந்த எல்லா விஷயத்தையும் அவங்க ஷேர் பண்ணதை நான் ரொம்ப ரொம்ப விரும்பினேன். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க பேசினது, அவங்க போட்டிருந்த மெசேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படின்னா, ஒரு நாள் போட்ட பேட்டர்னை இன்னொரு நாள் நான் செலக்ட் பண்ண மாட்டேன், ஷோராக நான் செலக்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா போர் அடிக்கக்கூடாது, அவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கணும். சும்மா சும்மா ஒரே பேட்டர்னே போட்டுட்ருக்காங்க அப்படின்றது எனக்கு எனக்கு போடுற எனக்கே போர் அடிக்கும். ஸோ நான் அதனால் அதை கொண்டே போக மாட்டேன். ஒரு நாள் சர்க்கிளாக, ஒரு நாள் வந்து வேறு ஸ்டாராக, இந்த மாதிரி அந்த பேட்டர்னை மாற்றிட்டே மாற்றி மாற்றி போட்டு போட்டு எல்லாரையும் மகிழ்விக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட எண்ணமாக இருந்துச்சு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் போடுறது. Minimum two and half hours ஆகும், சம் மேக்ஸிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் நான் போட்டிருக்கேன். ஆனால் போட்டு முடித்த பிறகு அதோட ஃபீல் இருக்கே, அது வந்து சொல் வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் டே ஃபுல்லாக வச்சு ரசிப்பேன். அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டட் எனக்கு அந்த கம்பி கோலத்து மேலே. என்ன மாதிரி கம்பி கோலமாக இருந்தாலும் போடலாம் நம்ம போடலாம் நம்ம அப்படின்னு தான் தோணும். இந்த தடவை இன்னும் நான் பெட்டராக போடணும்னு நினச்சேன். பட் என்ன சொல்கிறது, கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து வந்த ரிவ்யூவும் அப்படி தான் இருந்துச்சு. சிம்பிளாக இருந்த மாதிரி இருக்கே, இந்த தடவை லாஸ்ட் டைம் இருந்த அந்த இது இல்லையே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்ம அடுத்த வருஷம் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண வேணாம், நம்ம குவிட் பண்ணிக்கலாம், இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், கோலம் போட்டியெல்லாம் நம்ம போக வேண்டாம், அண்ட் மார்கழிக்கு நம்ம கோலம் போட வேண்டாம் அப்படின்லாம் நான் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் தேர்ட் ப்ரைஸ் கொடுத்து மகேந்திரன் சார் வாமா உள்ள அப்படின்னு கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கட்டாயமாக பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் சார். என்னை ஜாயின் என்னை ஆட் பண்ணுங்கள். கட்டாயமாக இதே கம்பி கோலத்தை போட்டு உங்களை மகிழ்ப்பேன்னு நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னென்ன இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடச்சிருக்காங்களேன்னு. அருணா விஷ்ணு மேம்லாம் வந்து டெய்லி அவங்க போடுற அந்த மெசேஜே வந்து ஒரு பூஸ்ட் குடித்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஓ, நானும் ஒரு பெரிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி தோணும். இது தேர்ட் ப்ரைஸ் வேறு கொடுத்துட்டீங்களா, என் பேர் ப்ரைஸ் லிஸ்ட்டு என்ன இன்னும் அனௌன்ஸ் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதேச்சியாக குரூப்புக்குள்ளே போனால் நேம் வரிசையாக வந்துச்சு. ஓ, இந்த தடவை ப்ரைஸ் இல்லை போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது லாஸ்ட் டைம் என் பேரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. ஓ, நம்ம செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ ட்ரெடிஷ்னல் கோலத்துக்கு ஒரு அங்கீகாரம் கட்டாயமாக இருக்குது, இருக்கணும். எல்லாரும் ட்ரெடிஷ்னல் கோலத்தை கொஞ்சமாவது லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதை அழிஞ்சிட விடாமல் நீங்கள் பார்த்துக்கணுன்றது தான் என்னோட இது தாட்டு. ரொம்ப நன்றி சார், இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.